வணக்கம். தமிழ்நாட்டுல பறை அடிக்கிறவன் பறையன் அப்படின்னு நிறைய பேர் நீங்க சொல்ல கேட்டிருக்கலாம். பறையர்கள் அப்படிங்கிற ஒரு பேர் இனம் இருக்கு தமிழ்நாட்டுல. ஒட்டுமொத்த தமிழர்களே பறையர்கள் தான் அப்படின்னு நாம சொல்றோம். அத எல்லாரும் ஏத்துக்கிட்ட மாதிரி எல்லாம் தெரியல, அதை விட்டுருவோம். ஆதி மனிதன் பறைந்த மொழி தமிழ் மொழியா அப்படின்னா என்ன கேட்டான்னா பறைமொழி அப்படின்னு தான் சொல்லுவேன். எப்படி பறைமொழி? ஆதிப்பறை என்பது சூரியன். இன்னைக்கு சூரியன் சொல்றோம். ஆதிப்பறைனா ஒளி தரக்கூடிய பகலவன், பகலை உருவாக்குறவன், பகலை உருவாக்குறவன் செம்பறையன். காலையில செந்நிறத்துல எழுந்து வர மேல போயிட்டு வெண்ணிறப்பறை ஆயிடுறான். பறையினா வட்ட வடிவம் என்று பொருள் கொள்ளலாம். தமிழ்ல அப்படிதான் விளக்கம் சொல்றது. தமிழ் அப்படிதான் சொல்லுது. பறைமொழியான தமிழ் அதைத்தான் சொல்லுது. பறை என்றால் வட்டம். இந்த முதன் முதலாக மனிதன் கண்ட வட்டம், துல்லியமான வட்டம் அப்படின்னாக்கா அது ஆதிப்பறையான பகலவன் தான். நம்ம இறைவனா அவனைத்தான் போட்டுறோம். அவன் தரக்கூடிய ஒளிக்கு மிஞ்சி வேற யாரும் வேற எந்த ஒரு கோலத்துல இருந்து நமக்கு கிடைக்கல. இருக்கட்டும். இப்ப பறை அடிக்கிறதுனால ஒருத்தன் பறையன் அப்படின்றா, சரிப்பா உண்மைதான், பறை அடிக்கிறதுனால பறையன் தான். பறை அடிக்கிற அந்த பறை மியூசிக்க, பறை இசையை கேட்கிறவனும் பறையன் தான் நான் சொல்றேன். ஏன்னா பறை அடிக்கிறவன் ஒரே ஒரு வட்ட வடிவமான பறைக்கருவியை வச்சு இசைக்கிறான். ஆனா இந்த மனிதன் ரெண்டு பறையை வச்சுக்கிட்டு அதை வச்சு கேட்கிறான். எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் தனது காதுகள்ல வட்ட வடிவமான ஒரு மிகச்சிறிய வட்ட வடிவமான உயிர் கொண்ட தோல், உயிர் கொண்ட தோல் அது உள்ளார இருக்கு. அதுக்கு பேர் செவிப்பறை. காதில் பறையும், காதில் பறையும் அந்த மொழிதனை, பறை மொழிதனை உள்வாங்கிறது அந்த செவிப்பறை தான் உள்வாங்குது. எப்படி உள்வாங்குது அப்படின்னா, இந்த நாம பேச்சு பறைகிறோம், இசை பறைகிறோம், அந்த எல்லா ஒலி அலைகளும் இந்த காதுல உள்ள செவிப்பறையில போய் படுது. இந்த காதுல உள்ள செவிப்பறையில போயிட்டு படுது. அந்த செவிப்பறை அதிர்கிறது, அந்த ஒலிக்கு தகுந்தபடி அதிர்கிறது. அந்த ஒலிக்கு தகுந்தபடி அதிர்ந்து அந்த அதிர்வுகள் உள்ள உள்ள உணர்ச்சி நரம்புகள் மூலமாக மூளைக்கு எடுத்து செல்லப்பட்டு அந்த மூளை உணர்கிறது. ஓ, இந்த மாதிரியான மொழி, இந்த மாதிரியான ஃப்ரீக்வன்சி, இந்த ராகம், இந்த தாளம், இந்த இசைக்கருவி, இந்த மாதிரியான சத்தம், அதான் அந்த மூளை உணருது.
அது எதன் மூலமாக எடுத்து செல்லப்படுது? காதுல நமக்கு ரெண்டு பக்கமும் உள்ள செவிப்பறை, அந்த செவிப்பறை மூலமா தான் அந்த மூளைக்கு எடுத்து செல்லப்பட்டு இந்த மூளை உணர்கிறது. யாரும் மறுக்க முடியுமா? மைக்ரோபோன் இருக்கு. இப்ப நம்ம போன்ல மைக்ரோபோன் இருக்கு. நான் இப்போ பேச்சு பறைகிறது வந்து இந்த மைக்ரோபோன் மூலமா தான் இந்த கேமராவில பதிவாகிக்கிட்டு இருக்கு. இந்த ஒலியும் ஒளியும் இந்த கேமரால பதிவாகிட்டு இருக்கு, மைக்ரோபோன் மூலமா எடுத்து செல்லப்பட்டு பதிவாகிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் கண்டுபிடிச்சா எதை பார்த்து கண்டுபிடிச்சான் அப்படின்னாக்க இயற்கையை வச்சுதான் கண்டுபிடிச்சான். நாம காதில் பறையும் ஒலிய வந்து செவிப்பறை மூலமாக மூளை உணர்கிறது. அதே மாதிரி இப்ப நான் ஒரு மைக்ரோபோன் வச்சு பேசுறேன். மைக்ரோபோன்ல நான் பறையும் அந்த மொழியானது, அந்த ஒலி அலைகளானது உள்வாங்கப்பட்டு மைக்ரோபோன் மூலமாக உள்வாங்கப்பட்டு அது வயர் மூலமாக அந்த ஒலி அலைகள் கடத்தப்பட்டு மின் அலைகளாக மாற்றப்பட்டு ஒலி அலைகளாக மைக்ரோபோன்ல இருந்து ஆம்பிளிஃபயருக்கு எடுத்து செல்லப்பட்டு ஆம்பிளிஃபயர்ல அதை பெருக்கம் செய்து ஸ்பீக்கர் மூலமா அதை இயக்குறோம். அந்த ஸ்பீக்கர்ல நம்ம லேசா கத்துனா, லேசா பறைந்தால் அது மிகையாக பறைகிறது. நாம மைக்ரோபோன்ல சாதாரணமா ஹலோ அப்படின்னு சொன்னா அது மிகையான சத்தத்தோட ஹலோ அப்படிங்குது. இந்த செயல் எப்படி நடக்குது அப்படின்னா அது பறை கருவிதான். ஸ்பீக்கர் அப்படின்னா அது பறைதான். அந்த ஒலியை வாங்குறதும் பறை, ஒலியை தருவதும் பறை, ஸ்பீக்கரும் பறைதான். அந்த மைக்ரோபோனுக்குள்ளாகவே அதுதான் இருக்கு. இது சிறியதாக இருக்கு, அது பெரியதாக இருக்கிறது. இதை ஒவ்வொரு மனிதனும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒவ்வொரு மனிதனும் உயிர் கொண்ட இரண்டு பறைகளை தன் காதுகளில் வைத்துக் கொண்டு அலைகிறான். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஒரு கருவியை, ஒரு பறை இசை கருவியை வச்சு அத வாசிச்சு பாட்டு பாடி ஆடுறவனை வந்து பறைய அப்படின்றான். அதை இரண்டு கருவிகள்னால, இரண்டு உயிர் கொண்ட செவிப்பறைகள்னால உள் வாங்கி இவன் ரசிச்சுக்கிட்டு இவனும் சேர்ந்து ஆடுறான் பாத்தீங்களா? அப்ப இவன் யாரு? இவனும் பறையன் தானே. அதனாலதான் நான் இந்த உலக மானிடர்கள் அத்தனை பேரும் பறையன் தான். ரெண்டு ரெண்டு பறைகளோட அவன் அவன் அலைகிறான். அதுவும் செத்து போன தோல் கிடையாது, உயிர் கொண்ட தோல் அப்படிங்கிறத நான் இந்த மானிட சமூகத்துக்கு சொல்லிக்க விரும்புறேன்.